ரயில் நிலையத்தில் tamil இளைஞரை ஈவிரக்கமின்றி தாக்கிய ராணுவ வீரர்கள். உள்ளாடைகளை காட்டக்கூடிய நாடு அல்ல இலங்கை, சுனில் ஹந்துன்நெத்தி. யாழ் நல்லூரில் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயல்பாடு, சமூக ஆர்வலர்கள் விசனம். ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாய் மட்டுமே, பிரச்சார கூட்டங்களை குறைத்த ரணில் விக்ரமசிங்க. பண்டாரவளை ரயில் நிலையத்தில் tamil இளைஞர் ஒருவரை தாக்கி குழப்பத்தில் ஈடுபட்ட எட்டு ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரயில் நிலைய அதிபரால் பண்டாரவளை போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய தியத்தலாவை ராணுவ முகாமில் சேவையாற்றும் ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவிலே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது எனவும் போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பதுளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் பண்டாரவளை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலைய அலுவலக கடமையின் நிமித்தம் ரயில் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது ரயிலில் இருந்து இறங்கியுள்ள குறித்த ராணுவ வீரர்கள் பாடல் பாடியுள்ளதுடன் கூச்சல் சத்தமும் எழுப்பியுள்ளனர். இதன்போது இவ்விடயத்தில் விழுந்திருந்த பணப்பை அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு இளைஞன் ஒருவர் சென்றபோது tamil இளைஞன் பணம் களவாடியுள்ளார் என்று கூறி அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரயில் நிலைய அதிபரும் அங்கிருந்தவர்களும் தாக்குதலை தடுக்க சென்ற வேளை அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்த முற்பட்ட ராணுவத்தினர் அடாவடியில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் பண்டாரவளை ரயில் நிலைய அதிபர் மற்றும் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞர் ஆகியோரால் பண்டாரவளை போலீஸ் நிலையத்தில் இரு முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ராணுவத்தினரால் தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் பண்டாரவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் கைதான ராணுவத்தினர் பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இலங்கையில் வரும் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வேட்பாளர்களின் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துள்ளன. இவ்வாறான நிலையில் சஜித் கட்சி ஆதரவாளரான தேசிய ஜன பலவேகாவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சுனில் ஹந்துன்நெத்தி இந்த நாடு உள்ளாடைகளை காட்டக்கூடிய நாடு அல்ல என கூறியுள்ளார். அடியில் அணிந்துள்ள உள்ளாடைகளை துவைத்து பகிரங்கமாக காய வைக்க முடியாது, ஏனெனில் உள்ளே அணிந்திருக்கும் ஆடைகள் நாராய் கிழிந்து ஓட்டைகள் உள்ளன என்றார். எனவே சட்டைகள் வெளியில் துவைத்து காய போட்டாலும் உள்ளாடைகளை அறைக்குள் தான் துவைத்து உலர்த்துகின்றனர் எனவும் சுனில் ஹந்துன்நெத்தி கூறினார். கிண்ணியாவில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் மாநகர சபையின் மனிதாபிமானமற்ற செயல்பாடு தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய வெளிவீதியில் கற்பூர வியாபாரம் செய்து வந்த முதிர்ந்த தாயொருவரின் கற்பூரங்களையே யாழ்ப்பாண மாநகர சபை பறிமுதல் செய்துள்ளது. இந்த நிலையில் தனது வாழ்வாதாரத்திற்காக கற்பூரம் விற்ற குறித்த தாய் இன்று அதிகாலை முதல் யாழ் மாநகர சபையின் உற்சவ கால பணிமனையில் அழுது கொண்டு இருக்கின்றார். வயது முதிர்ந்தவர்கள் பெரிய வீடுகளை கட்டுவதற்காக மற்றும் சொத்துக்களை சேர்ப்பதற்காகவும் சிறு சிறு வியாபாரங்களை மேற்கொள்வதில்லை. அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை கொன்று நடத்தி செல்வதற்காகவே அவர்கள் கோவிலில் திருவிழா காலங்களில் கற்பூரங்களை விற்கின்றனர். மனிதாபிமானம் இல்லாமல் யாழ்ப்பாண மாநகர சபையில் செயற்படுகின்றதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். அதேவேளை நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா நேற்று இடம்பெற்றதுடன் இன்றைய தினம் தீர்த்த திருவிழா இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்காக தயார் செய்திருந்த முப்பது பிரச்சார கூட்டங்களை குறைத்துள்ளார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை அடிப்படையாக கொண்டது என கூறப்படுகின்றது. வரும் இருபத்தோராம் திகதி இலங்கையில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. நாடு முழுவதும் பல்வேறு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்க ஜனாதிபதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது புதிய அறிவிப்பின் அடிப்படையில் அந்த எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் கிராம மட்டத்தில் சிறிய குழு கூட்டங்களை நடாத்துமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். மக்கள் பேரணிகளை நடவடிக்கைகளுக்காக பஸ் வாடகை உள்ளிட்ட பாரிய தொகையை செலவிட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை தேர்தல் செலவு விதிமுறைகளின்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாவை மட்டுமே வேட்பாளர் ஒருவர் செலவிட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.